அட்டர் சிவா அகில உலக சூப்பர் ஸ்டார் அவர்கள் அலோங் வித் ஃபேவரட் கிரேஸ் ஆண்டனி மேம் அவர்கள் அதியாரஸ் அஞ்சலி மேம் அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா நானே இவங்களை ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன் பாலா சார் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன் பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போயிட்டாரு அதுக்கப்புறம் திரும்பி அவர் மூஞ்சி பக்கத்துல போய் நின்றேன் அப்புறம் என்னை பார்த்து சொன்னார் தமிழ் படம் பார்த்தேன் நல்லா இருந்தது நம்பர் இருக்கேன் சார் நீங்கள் சொன்னீங்க அன்றைக்கி சும்மா சொன்னீங்களா சீரியஸாக சொன்னிங்களா தெரியல ஆனால் நீங்கள் இங்கே சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார் அந்த வெற்றி மருந்து சார் பெரிய ஃபேன் அண்ட் ரேடியோ டைம்ஸ் நிறைய தடவை பேசியிருக்கோம் நிச்சயமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதை நிச்சயமாக அவர் மறந்துருப்பார் ஸ்டேஜில் நேபப்படுத்துகிறேன் உங்களுக்கு ஸோ இங்கே அட்ஜஸ்ட் ஐ டேக் டூ மினிட்ஸ் சார் எல்லா சார்பாவும் பேசுகிறேன் ஆக்டர் சார்பா என்னென்னா மேடிக் வந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க ராம் சார் அப்படி இப்படி அவர் மாதிரி ஒரு டேரக்டர் இல்லை சார் கொச்சி காரிங்க சார் அவ்வளோ சொன்னாங்கல்ல சார் ராம் சார் வந்து என்னோடய ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நான் படத்தை பற்றி பேசலை ஸோ ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போகிறேன் நாளைக்கு ஷூட்டிங் பாலக்காடில் சார் லொக்கேஷன் வந்துடுங்க அப்படின்னாரு அதாவது நானும் பதினெட்டு வருஷமாக சென்னை நல்ல யாருமே லொக்கேஷன் நம்ம கூப்பிட மாட்டாங்க ஷூட்டிங் தான் வர சொல்லுவாங்க ஏன்னா லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்றதுன்னு பார்த்தா லொக்கேஷன் போயிட்டேன் ஏன்னா நம்ம டீம் சொல்கிறாங்க சார் ஃபஸ்ட்டு டே அவர் இம்ப்ரெஸ் பண்ணுங்கள் ஓகே ஃபஸ்ட்டு டே போனால் லொக்கேஷன் போனேன் லொக்கேஷன் போன உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு பாலக்காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா அந்த ஏனியை தூக்க முடியுமா சார் அப்படின்னாரு ஒரு ஏனி இருந்தது ஃபர்ஸ்ட் டே வேறு இல்லை அவ்வளோ பெரிய டேரக்டரு சார் அதெல்லாம் தெரிய மாட்டேன் சார் அப்படின்னு தூக்குனா ஒரு நாற்பது கிலோ அந்த ஏனி சார் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்னாரு செம்ம வெயிட்டாக இருக்குது அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார் அப்படினா அது ஷியூர் அப்படின்னாரு என்ன இவ்வளோ கேட்குறாரு ஷ்யூர் தான் சார் அப்படிங்க இந்த ஏனியை துணி தான் சார் நீங்கள் நேராக போனீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ரேக் வரும் அதை தாண்டி காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னாரு திரும்பி பார்த்தா ரயில்வே ட்ரேக்கே இல்லை அதுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்குது உடனே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டேன் அந்த கொஞ்சம் ரை செய்து இந்த ஏனி வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு இவர் என்ன கேட்டால் ஏதாவது ப்ராப்ளம் மச்சி அதனால் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார் ரெடி காலைல ஷூட்டிங் சார் காலைல ஆறு மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது அந்த ட்ரெயினில் தான் போனோம் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம் ஸோ அஞ்சு மணிக்கு அந்த ஏனியை தூக்கிட்டு போகிறேன் நான் கேமரா எங்கே இருக்குது எது இருக்குன்னு தெரியல சார் ட்ரெயின் வருது அப்படின்னாங்க நேராக போய் ட்ரெயினில் நிற்கிறேன் ஃபஸ்ட்டு இல்லை சார் என்னமோ சார் ஒரு இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஸ்லோவாக போகுது ட்ரெயின் பண்ண உடனே நான் வந்து அந்த அந்த கல்லுலாம் இருக்கலாம் தாண்டி அந்த காட்டுக்குள்ளே போயிட்டேன் கட்டிக்கிட்டு யாரும் சொல்ல அஞ்சு நிமிஷமாக யாருமே வரவே இல்லை அப்புறம் ஓடி வரார் ராம் சார் உடனே சிவா கலக்கிட்டீங்க சூப்பர் சொல்லப்படுறேன் பார்த்தா ஆ அப்படின்னாரு அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேண்ணா அப்படின்னா ஐயோ அந்த ட்ரெயின் கலர் எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னா நீ நல்லா பண்ணலன்னா பரவாயில்ல இந்த ஏ நீ ஏதாவது தப்பாக பார்த்தா கூட பரவாயில்ல ட்ரெயின் கலரே பிடிக்கலாம் நான் என்ன பண்ணுறது ஆ ட்ரெயின் கலர் பிடிக்கலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்றும் ட்ரெயின் வருது சார் எனக்கு திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண சூனே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு திருப்பி ஒரு எயிட் ஆ சார் ட்ரெயின் வருது சார் வர டைமும் நான் போற டைமோ எல்லாம் கரெக்டாக இருக்கணும் சரி திருப்பி போகிறேன் திருப்பி போயிட்டு இந்த பாலக்காட்டு கோயம்புத்தூர் போகிற ட்ரெயின் காலையில் போகிற ட்ரெயின் எம்டியாக இருந்தது இப்போ ஃபுல்லாக வேலைக்கு போகிற ஜனங்கள்லாம் உள்ளே போகிறாங்க அவங்களுக்கு என்ன நான் ஒரு ஆர்டிஸ்டு இவன் ஏன் நான் கேமராவே இல்லாமல் மாதிரி ஏனியோட தனியாக நிற்கிறேன் அப்படின்ட்டு அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தான் கத்துறேன் அவர்தான் எனக்கு அசி அசிவா வருது டேய் தயவுசெய்து நான் உனக்கு ஒரு ஆயுஸ் வச்சுக்கேன் இதுக்காக நான் வேற ஒரு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணன்டா அடையான் சார் அது வேற பயமாக இருக்குது அவன் வேற அப்படி போகிறான் அங்கே என்ன பேச மாட்டேங்களா அவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்றான் வருத்தேன் இப்போ இவனை பார்க்கறதா இவனை திட்டுறதா அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன் அகில உலக சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நினச்சி அன்னைக்கு வருத்தப்பட்ட ஒரு நாள் சார் அன்னைக்கு நான் ஸோ அப்படி போச்சு ட்ரெயின் பார்த்த உடனே அப்பா ட்ரெயின் போச்சு அப்படின்னு சொல்லி தருந்து உள்ளே போனேன் ஓபடி வந்தார் சார் ட்ரெயின் போச்சு நீங்கள் ஏன் சார் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா சார் எப்போ ட்ரெயின் போனால் அப்படி பார்த்துட்டு தானே சார் போவோம் அப்படின்னா அது பின்னாடி ஒரு கேமரா இருக்குது சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நாளைக்கு இருந்து ஒரு ட்ரெயின் உறுது சார் இதுதான் தான் டே ஷூட்டிங்கு ஓகே அதுக்கப்புறம் என்னை கேட்டாரான் அவர் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னா சென்னை டுவெண்ட்டி டூ கட்டுறது தமிழ் ஒரே டைம் தான் வந்தது அதுலேருந்தே படம் பண்ண படம் பண்ணுன்னாரு நானும் அதை நம்பி தரேன் என்னை எவ்வளோ அதை அது எவ்வளோ லவ் பண்ணுறேன்ட்டு ஒரு நாள் ஒரு இது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சார் பாலக்காடு எப்படி வெயிலாக இருக்குன்னு பார்த்துங்க கூப்பிட்டாரு சார் நீங்கள் பண்ணதுல வந்து ரொம்ப அதிகமாக நேரம் உள்ள ஒரு சீன் எது சார் அப்படின்னு கேட்டார் சார் சென்னை தங்கத்தில் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற சீன் இருக்குது சார் இந்த ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ணதுனால அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்துருக்கும் சார் இன்னைக்கு நீங்கள் ஒரு ஷார்ட் பண்ணுறீங்க அட்லீஸ்ட் டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ் நமக்கு என்னென்னா இவ்வளோ பேர் டேரக்டரு நம்மளை நம்பி சொல்கிறாரு என்ன சார் ஷார்ட் அப்படின்னா ஒன்றும் இல்லை சார் நீங்கள் வெயிலில் படுத்துருக்கீங்க அதாவது பன்னெண்டரை மணிக்கு வெயிலில் நான் படுத்துருக்கேன் கேமரா எங்கேருந்து வருதுன்னா ஊரை தாண்டி ஒரு பாலம் இருக்கு அங்கேருந்து ஒரு ட்ரோன் ஷாட் வருது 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 ரெண்டு இல்லை மூன்றரை வருது இப்போ இது வந்துருச்சா நான் கண்ணை திறக்கலாமா ஒன்றுமே தெரியல கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கேமராவுக்கு மேலே சூரியன் வேறு இருக்கு எதுனா கண்ணை திறந்து திருப்பி மோர் வேலை போயிட்டு வரப்பட்டு அன்றைக்கி தான் என் கூட இருக்காங்களே என் டீம் இவ்வளோ ஜாலியாக நான் அவங்கள பார்த்ததே இல்லை கை தட்டலாம் பாருங்கள் அவன் என் டீம் தான் ஸோ அப்போ புரிஞ்சுது ராம் சார் வந்து உண்மையிலேயே என்னை ரொம்ப லவ் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் இதெல்லாம் ஜோக்ஸ் அப்பாட் நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு நிறையா பண்ணணுன்ட்டு அஃப்கோர்ஸ் நான் சொல்லியிருக்கேன் நமக்கு ஆஸ்கர்லேருந்தே நிறைய இன்விடேஷன்ஸ்லாம் வந்து அங்கே போனேன் நான் பிகாஸ் நிறைய ஒர்க் இருந்ததுனால பட் டேம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நான் ராம் சாரோட போனேன் அங்கே வந்து இருக்கிறதுலே பெரிய தேட்டரில் வந்து எங்கள் படத்தை ஸ்க்ரீன் பண்ணாங்க தேட்டர் உள்ளே சீட் கிடைக்காமல் நிறைய பேர் வெளில வெயிட் பண்ணாங்க ஃபிலிம் பை ராம் அப்படின்ன ஒன்று அவங்க எழுந்து நின்று கை தருந்ததுன்னு என்ன வச்சுங்களேன் அது வந்து நம்ம நாட்டுக்கே பெருமையான ஒரு விஷயம் இஸ் அசட் இன்றைக்கி வந்து பாலா சார் வந்து ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இயக்குனர்னா அவர் வாழ்க்கையில் அவ்வளோ சாதிச்சிருக்காரு அவர் வந்து இங்கே சொல்கிறாரு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னா சார் இங்கே வந்திருக்க எல்லாருமே பிகாஸ் வி ஆல் லவ் யூ ஸோ மச் நிச்சயமாக உங்கள் நல்ல மனதுக்கு இன்றைக்கி நிறையா படம் பண்ணுவீங்க அந்த அவங்க கூட நல்ல ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க இல்லை நான் இருக்கேன்றது தான் அப்படி டீசன் தான் சொல்ல வந்து நிச்சயமா சார் ஐ ஆம் வெரி ஹாப்பி டு பிஏ பாடாக பறந்து போ அந்த ஒன்று நிறைய நிறைய விஷயம் இருக்குது சார் அது வந்து நான் சொல்லலாமான்னு தெரியல ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் வேற பட் இது மாதிரி ஒன்று நிறைய ஃபங்க்ஷன் வரும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் சொல்கிறேன் நான் ஒன்று தேங்க் தேங்க் என்கே என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ளூ மித்துல் மித்துல்லாம் ஃபஸ்ட்டு டே வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அமைதியாக பயமாக இருந்தான் ஒரு தேர்ட்டி டேஸ் காட்டதுக்கப்புறம் நானே இன்னும் பைக்கில் போகிற ஷாட்டு அணுகிமா இது ஒன் மூர் போகும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் அதுக்கப்புறம் வந்து இந்த ஷார்ட் சரியில்லை கொஞ்சம் கேம் அந்த மாதிரிலாம் பேச அந்த அந்தளவுக்கு ட்ரைன் பண்ணி எங்கள் எல்லோரையும் பண்ணார் தேங்க்யூ ஸோ மச் ராம் சார் அண்ட் இது வரைக்கும் நீங்கள் பன்னெண்டு வருஷம் படம் பண்ணியிருக்கீங்க உங்கள் வீட்டில் யாருமே கேட்காத ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட கேட்டல என்கிட்ட கேட்டாங்க உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு டே பூஜை வந்து நடந்தது யூ இன்வைட்டட் ஆல் யுவர் நேபர்ஸ் அதுதான் நம்ம வந்து பண்ணோம் அப்போ உங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க இந்த படம் ஜாலியாக இருக்குமாப்பா அப்படின்னு கேட்டாங்க என்ன ஸோ நான் சொல்கிறேன் இன்றைக்கி படம் முடிஞ்சிச்சு படம் ஜாலியாக இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் நிச்சயமாக இந்த படத்தில் வந்து அப்பாவை பற்றி ராம் சார் சொல்லியிருக்காரு ராம்சாரோட அப்பா இந்த படத்தை ஷூட்டிங் அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தார் அப்போ அவர் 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 ஃபேஸ் எவ்வளோ ப்ரௌடாக இருந்ததுன்னு தெரியும் இன்றைக்கி வந்து சொன்னார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் மென்ஷனிங் தட் அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்களாம் அதில் என்ன தானே அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டாங்களாம் உண்மையிலே சார் ராம் சார் லவ் யூ ஸோ மச் சில பசங்களுக்கு வந்து அப்பா வந்து எந்தளவுக்கு அனுபவிச்சுருந்து சொல்ல தெரியாது பசங்களுக்கு ஓகே அண்ட் எல்லா பசங்களும் அவங்க அப்பா மேலே பெரிய அன்பு வச்சுருக்காங்க சொல்ல தெரியலனாலும் அந்த அன்பு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு அன்பு ஓகே அண்ட் அந்த அன்பு அவர் மேலே வச்சுருக்காரு லவ் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வேறு ஒன்றும் இல்லை இந்த படம் ஃபோர்த்து வருது உங்கள் வீட்டில் சொல்கிறேன் ஃபோர்த்து வருது அண்ட் மிஷ்கின் சார் என்னன்னா இந்த படத்தோட ஒரு ப்ரெஸ் மீட் வந்தார் சார் நீங்கள் ஆடியில் சொல்வீங்களேன்னு சொன்னால் இல்லை நான் ஜப்பானில் இருக்கேன் அப்படின்னாரு ஜப்பான்லேருந்து கேன்சல் ஆகி எங்களுக்காக நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆனால் நீங்கள் ஜப்பான் போனீங்களான்னு எனக்கு தெரியல ஆனால் இருந்தாலும் அவர் எங்கேருந்து இங்கே வரும்போது சொன்னார் உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்னாரு ஏன்னா மிஷ்கின் சார் பேசும்போது நான் நிறைய யோசிச்சு நிறைய கேட்டிருக்கேன் அது அவர் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் மனசார வந்து பாராட்டுறாரு அந்த குணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் யோட்ச் அந்த இது குழந்தைங்க படம் திருப்பி ஒரு சொன்னால் இது குழந்தைங்க

வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா பறந்துப்போ நான் ராம்சர் பற்றி கடைசியாக பேச போகிறேன் அது ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா பறந்துப்போ வந்து ஒரு ஒரு எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து நான் ஒரு பாட் இன்னொரு டீம் டீமில் ஒரு பாட்டாக இருந்தாலுமே எனக்கு பர்சனலாக நம்ம நடிக்கிற படங்களில் சில படங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் அதில் பண்ணுற கேரக்டர்ஸ் வந்து நமக்கு பர்சனலாக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து சில கேரக்டர்ஸ் இருக்கும் அதை ரொம்ப எஃபெக்ட் பண்ணும் ஸோ எனக்கு ஆனந்திக்கு அப்புறம் வனிதா வந்து அந்த மாதிரி ஒரு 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 நேம் கொண்டு வரும் அண்டு எல்லாருக்குமே வந்து வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துடும் அப்படின்னு வந்து நான் நான் நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம் அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக எழுதுனதுக்கு எங்கள் ஏன் டைரக்டர் ராம்சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படம் ராம் சார் ராம்ஸ் நான் ராம்சருக்கும் சொல்லியிருக்கேன் அது ராம் சார் ஒரு கமர்ஷியல் படம் ஒரு ஒரு ஃபுல் ஃபன் படம் ராம் சாரோட ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பறந்துப்போ ஸோ நீங்கள் ராம்சரையும் பார்க்கலாம் அதே மாதிரியே வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம் ஒரு ஃபேமிலியோடு ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் பறந்து போ அண்ட் இது ராம்சருக்கு வந்து அகெயின் இன்னொரு பெரிய ஹிட்டாக இருக்கணும் ராம் சார்க்கு வந்து பறந்துப்போ வந்து ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும் ஏன்னா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு அண்ட் அண்ட் எப்போவுமே வந்து தான் தான் ஆல் லவ் யூ யூ தேங்க் ஸோ மச் ஃபார் ரைட்டிங் திஸ் வனிதா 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 ஆக்சுவலாக கூட கிடையாது ஜோக் அதுதான் அந்த அந்த ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க பேர் வனிதா தான் எப்படி வந்ததுன்னா அது பேஸ்ட் ஸ்டோரி ஏன்னா அவ்வளோ முக்கிய ஜோக் சொல்லுவாங்க அதில் என்ன நூற்றி ஒரு ஜோக் வச்சுருக்கேன் நான் தேர்ட்டி சிக்ஸ் பெஸ்ட்டு தான் அவங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தேர்ட்டி சிக்ஸில் ஒன்றே ஒன்று கேட்டோடனே எனக்கு என்ன வருத்தம்னா இதுவே இப்படின்னா அந்த நூற்றி ஒன்று ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல அந்த அளவுக்கு பயங்கரமான டேலண்ட் இல்லை அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல இப்போ நீ அங்கே அங்கே உட்காந்து எங்கிட்ட நாலு ஜோக் கேட்டியா நாலுமே விழுந்து விழுந்து சிரிச்சியா சூப்பராக இருக்குன்னு சொன்னியா

ஒண்டர்ஃபுல் ஆக்டர் யூ ஆர் வண்டர்ஃபுல் அண்ட் வெல்கம் டு தமிழ் சினிமா அண்ட் ஷிவாவோட பர்ஃபாமன்ஸ் எனக்கு அவங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவருக்கு ஆமாம் நம்ம பண்ணியிருக்கோம் அதை தாண்டி உங்களோடய ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அண்ட் இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக அது ஷிவாவோட இன்னொரு வேர்ஷன் பார்க்கலாம் அது வந்து அது ரொம்ப நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும் நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன் அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது அண்ட் யூ ஹாவ் டன் நோ ஃபென்டா பிலேஸ் ஜாப் தேங்க்யூ ஸோ மச் சந்தோஷ் அண்ட் கார்கி மதன் கார்கி சூப்பராக எழுதிருக்கீங்க அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்கள் வாய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையாக இல்லாமல் ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போது யாரோ ஒருத்தங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்ட் எங்கள் டிஓபி ஏகா சார் நான் வந்து செல்லமாக டூட் அப்படின்னு கூப்பிடுவேன் கலக்கெட்டிங்க சூப்பராக இருக்குது அண்ட் தேங்க்யூ ஸோ மச் என்னை ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இன்னைக்கு வந்து என்னோடய ஃபேவரட் டேரக்டர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க அதனால நான் மென்ஷன் பண்ணணுன்னு நினைக்கிறேன் வெட்ரி சார் ஹியூஜ் ஃபேன் ஆஃப் யுவர்ஸ் அண்ட் சார் மிஷ்கின் சார் தூ தூங்குறீங்களா சார் இல்லை இல்லை அவர் உங்கள தான் பாக்குறாரு அந்த கண்ணாடி ஏன் அப்போ போட்டிருக்காரு நீங்கள் தான் தெரியாது லவ் யூ சார் மிஸ்கின் சார் பாலா பாலா சார் பிதாமகிலருந்து எனக்கு உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சார் அது நான் வந்து இப்போ சொன்னால் அது புதுசாக இருக்காது அண்டு கார்த்திக் சுப்ராஜ் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் நிறைய டைரக்டர்ஸ் இப்போது இங்கே இல்லை பட் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கினா ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ரொம்ப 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 நன்றி அண்ட் மீடியா எல்லாருக்குமே வந்த எல்லாருக்குமே இவ்வளோ பொறுமே இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஹாட்ஸ்டார் அண்ட் ஏ செவன் சி செவன் ஹில் செவன் ஆமாம் அது வந்து அது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ராம்சர்க்கு வந்து ஆஸ் அ டைரக்டர் இல்லாமல் ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் ப்ரொடியூசராக வந்து உங்களுக்கு நிறைய படம் இன்னும் பண்ணணும் இந்த பேனரில் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அண்ட் யாராவது விட்டுட்டேன்னா மன்னிச்சிடுங்க மன்னிச்சுடுங்க

ஸோ மச் அண்ட் எங் இல்லை இல்லை எங்கள் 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 ராம் சார் டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே எல்லாருக்குமே பேர் பேரில் ரொம்ப ரொம்ப நன்றி பின்னாடி வந்து வந்து வேறு சொட்டை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இது இது நாங்கள் ஒரு ஃபேமிலியாக எடுத்த படம் நீங்கள் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் இந்த படத்தை தயவு செஞ்சு தியேட்டரில் பாருங்கள் அது ஒன்று தான் எங்களோட ரிக்வஸ்ட் ராம் சார் அவர் டீம் ஓகே மாரி மாறிங்க்யூ ஸோ மச் ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடத்தினா அதில் தாய்மாமன் ஒரு திருப்பா திரும்ப எல்லா வேலையும் சரி சாப்பிட்டாங்களா போனாங்களா உட்காந்தாங்களா அந்த மாதிரி எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க தேங்க்யூ ஸோ மச் பிரதர் அண்ட் இதுக்கு முன்னாடி வந்த டேரெக்டர்ஸ் எல்லாமே வந்து எந்தளவுக்கு சாரை லவ் பண்ணுறாங்கன்றது சொன்னாங்க அதுக்கும் பெரிய நன்றி அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு நீங்கள் எவ்வளோ நல்ல பாட்டு ஏதாலும் என் படத்தில் தான் அந்த ஆயிரம் பாட்டு வரணும்னு இருக்குது பார்த்தீங்களா ஸோ அது வந்து என்னென்னா ஒரு ஒரு கவிஞனா என்னால் அதை அதை புரிஞ்சிக்க முடியுது ஓகே தேங்க் யூ தேங்க் யூ அண்ட் அது ரொம்ப சந்தோஷம் அண்ட் சந்தோஷ் ஜயானி தேதர் தேங்க்யூ ஸோ மச் ஃபை ஒண்டர்ஃபுல் சாங்ஸ் பிக் ஃபேன் ஆஃப் யோர்ஸ் அண்ட் நீங்கள் இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது அண்ட் தேங்க் யூ ஸோ மச் அப்புறம் ஏகா சார் ஏகா சார் நான் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும் ரிச் பாய்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல அதனால் ரிச் பாய்ஸாக நடிக்கும்போது அவர் அசிஸ்டண்ட் அவர் ஸோ இன்றைக்கி என் படத்துக்கு நான் இந்த படத்தை நான் மெயினாக நடிக்கும்போது நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட் அண்ட் இதில் நடித்தேன் அஞ்சலி அஞ்சலி வந்து ஒரு நேச்சுரல் பர்ஃபார்மர் அதாவது ஈஸி டு ஒர்க் வித் இந்த மாதிரி இதில் வந்து அஞ்சலி பண்ணுறாங்க அப்படின்னு ராம் சார் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது ரொம்ப அழகாக பண்ணாங்க இந்த போர்ஷன் பார்த்தா எல்லாருமே நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க மேடம் நான் நிறைய போய் சொல்லுவேன் பட் நான் நிறைய இன்னைக்கு நீங்கள் உண்மையை உண்மையை நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ட் கிரேஸ் ஆண்டனி அந்த எப்படி நான் ஒரு நல்ல டான்ஸரோ அது மாதிரி அவங்களும் ஒரு சூப்பர் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இதில் பண்ணியிருக்காங்க அண்ட் இந்த சீன் இந்த படத்தில் நிறைய சீன் அவங்கள பார்க்கும்போது கண் நமக்கு தெரியாம கண்ணில் தண்ணி வர மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அஜூ ஓகே ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம் அந்த சீன் பண்ணும்போது என்னமோ ரொம்ப நாள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தது அவ்வளோ ஈஸி டு ஒர்க் வித் வெல்கம் போத் ஆஃப் யூ ஃபார் தமிழ் இண்டஸ்ட்ரி ஏன்னா இவங்க வந்து நடிக்கணுன்ட்டு வந்து நிவின் பாலி தான் சொன்னாரான் சார் உங்கள்கிட்ட இவரும் நடிக்க நிவின் பாலி தான் சொன்னாரான் இதை எல்லாம் இன்டர்வியூவில் சொன்னாங்க எனக்கே டவுட் இருக்குது நான் நடிக்கிற நிவின் பாலி தான் உங்கள்கிட்ட சொன்னாரேன் ஏன்னா யாரை கேட்டால் நிவின் பாலி தான் சொன்னார் நிவின் பாலி தான் சொன்னார்ன்றாங்க அண்ட் நீங்கள் யார் சொன்னோம் யாரும் சொன்னாங்க ஓகே ஓகே ஸோ ரொம்ப சந்தோஷம் இவன் எல்லோருடையும் ஒர்க் பண்ணது நான் வேறு யாருன்னா ஆ ஓகே முக்கியமான பிரதீப் சார் பிரதர் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் ஏந்தேன் ப்ளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் டு ஏன்னா வந்து முக்கியமான அவர் தான் அவர் இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்கு நடந்திருக்காரு கடவுளை வந்து எல்லாரும் ஒரு முக்கியமான சிலர் வந்து ஒரு கரெக்டான இடத்துல உட்கார வைப்பார்ல அது மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காரு ஸ்டில் லாங் வெயிட் ப்ரோ ஐ ஆம் ஸோ ஹாப்பி நீங்கள் ராம் சார் வந்து இந்த ப்ராஜெக்டை நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணதுக்கு அண்ட் நம் வெரி ஹாப்பி வி ஆல் போட ஆஃப் தட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ பிளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் நமஸ்காரம் எனக்கு அவ்வளோ நல்லா தமிழ் பேச தெரியாது பட் இருந்தாலும் தமிழ் பேச ட்ரை பண்ணுறேன் ஐ நோ எல்லோரும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேருந்து எனக்கு அவ்வளோ டைம் வேண்டாம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு தேங்க் ராம் சார் ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு நாள் நிவின் போலி நிவின் சேட்டன் கால் பண்ணிவிட்டு நான் அந்த ஸ்டோரியை சொல்கிறேன் கால் பண்ணிவிட்டு அவர் கேட்டாச்சு உங்களுக்கு தமிழ் மூவி நடிக்கணும்னு ஆசை இருக்குது அப்படி கேட்டாச்சு ஸோ ஐ சேட் இருக்குது இருக்கு ஆப்வியஸ்லி அப்போ தான் சொன்னேன் ஒரு படம் இருக்குது பேரன்போட சாரி அப்போ சொல்லலை சாரோட படம் அப்படி சொல்லியாச்சு அப்போ அந்த டைமில் எனக்கு ராம் சார்னு யாருமே தெரியாது யாருன்னு தெரியாது ஸோ அப்போ நான் கேட்டேன் அது யார் அப்படி கேட்கும்போது சொல்ல நான் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கு ஏழு கடல் ஏழைமலேன்னு சொல்லிவிட்டு ஸோ இவர் தான் பேரன்போட டைரக்டர் அப்படி சொல்லியாச்சு அப்போ நான் பேரன் மூவி பார்த்துருக்கு ஸோ எனக்கு அந்த மூவி ரொம்ப பிடிக்கும் பிகாஸ் என்ன

ஸோ அப்படி தான் நான் இந்த படத்தில் வந்து இட்ஸ் பிகாஸ் ஆஃப் நீட் சேரன் அண்டு அதுக்கப்புறம் ராம்சாஸ் வந்து என்னென்னா ட்வெண்ட்டி ஃபைவ் டேஸ் மட்டும்தான் தான் வேணும் ஸோ பரவாயில்ல பண்ணிடலாம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தானே நம்ம மலையாளத்தில் பண்ணும்போது தேர்ட்டி டேஸ் இருந்துச்சுன்னா நம்ம டுவெண்ட்டி டேஸ்லே முடிஞ்சிடும் ஸோ ஓகே அப்படி வச்சு படம் என்னை தான் ஷூட்டிங் ஆரம்பித்தேன் கோயம்புத்தூரில் ஸோ போயப்போ ரொம்ப டஸ்ட்டு ரோட் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போது போயிட்டு எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஆஸ்மாயோட ஃபீலிங் ஆரம்பித்தேன் ஸோ நான் ஆம் சார்கிட்ட சொல்லல ஏன்னா அவர்கிட்ட ஒர்க் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் கழிஞ்சப்போ தான் எனக்கு புரிய வந்தேன் பிகாஸ் என்ன ஹீஸ் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டேரக்டர் மலையாளத்தில் இந்த மாதிரி ஒரு டேரக்டர் கிடையாது ஏன்னா அவர் ஒர்க் பண்ணும்போது தண்ணி குடிக்க மாட்டேன் சாப்பிட மாட்டேன் தூங்க தூங்க மாட்டேன் எதுவும் இல்லை ஒன்லி ஃபோக்கஸ் படம் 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 அதுதான் ஸோ எனக்கு அவர்கிட்ட போய் சார் பிரேக் இருக்கா சாப்பிடணும் அப்படி குறி பேசுறதுக்கு பயமாக இருக்குது பயமாக இந்த சென்ஸ் அவரோட டெடிக்கேஷனாக வேறு லெவல் ஸோ அப்போ எனக்கு இந்த ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குது நான் சொல்ல பிகாஸ் ஏன்னா என் நான் காரணம் ஒரு கொ கொஞ்சம் ப்ராப்ளம் வராது அந்த மாதிரி நான் அதை விட்டுட்டேன் ஸோ அதுக்கப்புறம் கொச்சியில் போய் நான் டெய்லி காலையில் ரெண்டு பஃப் இன்ஹேலர் ஈவினிங் ரெண்டு பஃப் இன்ஹேலர் அந்த மாதிரி ஹெல்த் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் திருப்பி வந்து ராம் சார் சொன்னால் கிரேஸ் நம்ம நெக்ஸ்ட் ஷெடியூல் போக போகிறேன் அதில் சிவா சார் இருக்குது அந்த ஷெடியூலில் நம்ம ஓட போகிறேன் அப்படி சொல்லியாச்சு அப்போ இந்த ஆஸ்மா வச்சு நான் எப்படி ஓடும் அது வச்சு உஷா ஷூட்டிங் ஆரம்பித்தேன் பாலக்காடு தான் காலையில் வந்தோன்னே மலையை கட்டு சார் இன்னைக்கு சாத்த மலையில் ஏறுறது சார் அப்படின்னு பார்த்துட்டு ஓகே சார் அப்படின்னா எத்தனை தருவோம்னு சொல்ல மாட்டாரு ஸோ மலையில் ஏறிடுவோம் சார் இப்போ ஏறுறது பிக் எடுத்தாச்சு இப்போ கேமரா முன்னாடி போகிறதுக்கு இறங்கி வாங்க இது மாதிரி மலையே அந்த மலையை நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே அந்த பாலக்காட்டிலேருந்து நேராக ரோட்டில் நடந்திருந்தோன்னா இவங்க வீட்டுக்கு கொச்சி நடந்து போயிருப்பாங்க நான் சென்னைக்கு வீட்டுக்கு நடந்தே வந்திருப்பேன் அந்தளவுக்கு ஓடி நடந்த படம் சார் அது எதுனா ஆர்டிஸ்ட்டு நீங்கள் சீக்கிரமாக ஒரு நைன்டி டேஸில் ஒல்லி ஆகிறது எப்படி அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரக்டர் ராமோட ஒர்க் பண்ணுங்கள் நிச்சயமாக வந்து பதினஞ்சு இருபது கிலோ உங்களை குறைச்சி ஹெல்த்தியாக இருப்பார் சார் தப்பாக சொல்ல சார் ஹெல்த்தியாக ஸ்விங்கன்னு சொல்லு சார் இதெல்லாம் ஸ்டேஜுக்கு பேசுறது அந்த கதையெல்லாம் பத்திரமா வச்சுங்க அடுத்தது கிரேஸ் ஸ்விம்மிங் கற்றுக்கணும் அப்படி சொல்லியாச்சு ஸோ ஸ்விம்மிங் எல்லாம் கத்தி நான் போய் ஷூட் ஷூட்டிங்கு இருக்கும்போது அவர் என்ன சொன்னால் கிரேஸ் நீச்சல் தெரியாத மாதிரி நீந்தணும் அப்படி சொல்லியாச்சு சார் ஏ சார் எப்படி சார் அந்த மாதிரி இல்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படி சொல்லியாச்சு ஸோ